சேதுபதி சங்கத்தின் நிறுவன தலைவர் முத்துக்குமார் தேவர் பேசுகிறேன். நம் தேவர் அரசாணை 30 ஆண்டு காலமாக அதை பெற முடியவில்லை. அதற்கு தேவர் சமுதாய தலைவர்கள் காரணமா, தேவர் சமுதாய மக்கள் காரணமா? நம் எண்ணற்ற அமைப்புகள் வைத்து ஒரு பாராளுமன்ற தொகுதி கூட நம்மளால் வாங்க முடியவில்லை. குறுகிய காலத்தில் அமைப்புகளை ஏற்படுத்தி சில அமைப்புகள் பாராளுமன்ற தொகுதியை பெற்றிருக்காங்க. நம்ம எண்ணற்ற அமைப்புகள் வச்சிருக்கிறோம், அதை சரியான முறையில் யாரும் வழிபடுத்தலை. நம் தேவர் சமுதாயத்தை ஒன்றிணைச்சு செயல்பட தலைவர்கள் சரியான ஒத்துழைப்பு இல்லாத காரணத்தால் தான் இந்த தேவர் சமுதாயம் இன்று வரை ஒரு தேவர் அரசாணை கூட பெற முடியவில்லை. கள்ளர், அகமுடையார், மறவர் என்று முப்பிரிவுகளை தேவர் என்று ஒற்றை சொல்லில் கொண்டு வர அதற்கு எந்த ஒற்றை கருத்தை ஏற்று ஒரு தலைவர் செயல்பட தயாராக உள்ளார்கள். ஆனால் சில தலைவர்களால் அது முற்றிலும் பெரிய மாற்று கருத்தாக ஏற்படுகிறது. ஆளும் கட்சியிலும் கூட்டணியில் இருக்கிறார்கள், ஏடிஎம்கேயிலும் கூட்டணி இருக்கிறார்கள். ஆனால் ஒரு பாராளுமன்ற சீட்டு கூட நம்மளால் பெற முடியவில்லை. நம் இனத்தில் ஏன் இப்படி நிலைமை இருக்கிறது என்றால், ஒவ்வொரு தலைவரும் ஒவ்வொரு இதோடு செயல்பட்டு காசு பணத்திற்காக விலை போய்விடுகிறார்கள். ஏடிஎம்கேயில் கூட்டணி வைத்துக்கொண்டு நம் சமூகத்துக்கு எதிராக செயல்பட்டவர்களுக்கு ஓட்டு கேட்க சென்றவர் PV கதிரவன் அவர்களை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். சேதுபதி சங்கத்தின் நிறுவன தலைவர் முத்துக்குமார் தேவர். அதே வேளையில் ஏடிஎம்கேயில் யாரெல்லாம் கூட்டணி வைத்தார்களோ அவர்களெல்லாம் நம் தேவர் சமுதாயத்தின் சார்பில் புறக்கணிக்கப்படுவார்கள். அது கூடிய விரைவில் நடக்கும். அதேபோல் நம் சமுதாயம் ஒன்றிணைந்து செயல்பட அனைத்து தலைவர்களும் அதை அரசாணை பெறுவதற்கு ஒரே கோட்டின் கீழ் வர வேண்டும். நம் சமுதாய இளைஞர்கள் இனத்தின் தலைவர்களை ஒவ்வொரு தலைவரும் ஒவ்வொரு மாதிரி செயல்பட்டு நம் இனத்தை கீழ்நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. நம் மக்கள் அதை புரிந்து கொண்டு விழித்து கொள்ளுங்கள். சில தலைவர்களால் தான் நம் சமுதாயம் பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது. வருங்காலகட்டத்தில் முக்குலத்தோர் சமுதாயம் தேவர் அரசாணை பெறுவதற்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அண்ணன் மதுரை ஸ்டாலின் அவர்களை தேவர் அரசாணைக்காக போராட்டி கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு மனமார்ந்த சேதுபதி சங்கத்தின் நிறுவன தலைவர் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த ஒரு தலைவர் முன்னெடுக்காத ஒரு செயலை அவர் முன்னெடுத்திருக்கிறதற்கு நான் மனமாற பாராட்டுகிறேன். எத்தனையோ அமைப்புகள் இருக்கலாம், ஆனால் நம் தேவர் அரசாணை பெறுவதற்கு யாரும் முன்னெடுக்கவில்லை. அந்த ஸ்டாலின் அவர்களுக்கு, மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞருக்கு நான் மீண்டும் ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு, அதே வேளையில் நம் தேவர் சமுதாயத்தை வைத்து பிழப்பு நடத்தும் பிழைப்புவாதிகளை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். வணக்கம், நன்றி.